ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ இன்ஸ்டாகிராம் அப்படின்ற ஆப் பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ் தான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பாக இருக்குது. நான் ரீசெண்ட் டேஸில் நிறைய ஸ்கூல்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் போயிருந்த போது நான் பார்த்த சில விஷயங்கள், அவங்கக்கிட்ட இன்ஸ்டாகிராம் மட்டும் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே அக்கௌண்ட் இல்லாமல் இல்லை. ஒரு 9th standard படிக்கிற பொண்ணுலேருந்து +2க்குள்ள உள்ள காலேஜ் லெவல் இந்த க்ரைட்டீரியாவில் இருக்கிற பிள்ளைகள் எல்லார் கையிலையுமே ஃபோனும் இருக்குது அண்ட் இன்ஸ்டாகிராமுன்ற அக்கௌண்ட்டும் இருக்குது. இதனால அவங்க என்ன பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, அந்த பருவம் அடையிற ஸ்டேஜில் 9th standard படிக்கிற ஸ்டேஜ் தான்றப்போ தன்னை ஒரு ஆண் புகழுறான்றது அந்த பெண்ணுக்கு பெரிய ஒரு கிளர்ச்சியாகவும் புதுவித அனுபவமாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஆப்பில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இல்லாமல் தன்னுடைய அரைகுறை ஆடைகளோட போஸ்ட் போடுறாங்க. அதுக்கு ஒரு 10 ஆண்கள் தன்னை புகழும் போது அது ரொம்ப பிடிச்சு போய் அந்த ஒரு புகழ் போதைக்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஹலோ.